Welcome friends, Salem real வீடு சேனல். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சூப்பரான ஒரு வீடு வடக்கு திசையில் சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானத்துலேருந்து ஒன்றே முக்கால் கிலோமீட்டரில் மூணு பெட்ரூம் வீடு. இது மூணு பெட்ரூம் வீடு பார்த்திங்கன்னா வெறும் அறுபத்தாறு லட்சத்துக்கு வடக்கு திசையில் எங்கேயுமே தரமாட்டாங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு, மூணு பெட்ரூம் வீடு வெறும் அறுபத்தாறு லட்சம் மட்டும்தான் சொல்லியிருக்கோம். சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானத்துலேருந்து பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்ரு, பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா முக்கால் கிலோமீட்டரில் பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்கு. எல்லாம் ஃபுல்லாக கேமரா ஃபெசிலிட்டியோட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேமரா ஃபெசிலிட்டி, எல்லாம் கம்ப்ளீட் வுட்டு ஒர்க்கோட மூணு பெட்ரூம் வீடு. ஃப்ரண்ட் டோர் பார்த்தீங்கன்னா பியூர் தேக்கு, ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் பாருங்கள், பாஸ்வேர்டு போட்டால் ஓப்பன் ஆகிறது. மெயின் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கைரேகை இருந்தால் தான் அந்த டோரே ஓப்பன் ஆகும். நல்ல ஒரு பிரம்மாண்டமான சூப்பரான ஒரு வீடு, அறுபத்தாறு லட்சம் மட்டும் மட்டும்தான். மூணு பெட்ரூம் வீடு, நல்ல ஒரு எல்லாம் கம்ப்ளீட் எல்லா ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. டிவி கபோர்டு, மாடலர் கிச்சனு எல்லாம் பாருங்கள். டிவி கபோர்டு பாருங்கள், ஷோகேஸில் பாருங்கள், ஃபால் சீலிங் பாருங்கள், நல்லா ஒரு சூப்பராக ஐடியா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா முதல் கொண்டு நாலு கேமரா உங்களுக்கு வந்துடும் வீட்டை சுற்றி. முழுமையாக அந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த வீட்டோட நிலவரம் தெரிய வரும். பூஜை ரூம் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக ஓம் சிம்பிள் போட்டு நல்ல ஒரு பூஜை ரூம் கபோர்ட்லேயே பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு, கிழக்கு திசையில் பூஜை ரூம் இருக்குது. மாடலர் கிச்சன் பாருங்கள், எல்லாம் சிம்னி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு அடுப்பு கொண்ட உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு கேஸ் அடுப்பு உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாடலர் கிச்சனில் பாருங்கள், அப்படியே வாஷ் பேசனில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், கை கழுவுற மாரி டிசைனிங்லாம் ஒவ்வொரு டைப்பில் டிசைனிங்காக தண்ணி ஊற்றுற மாரி கை கழுவுற மாரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு பண்ணி தந்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள் கேஸ் அடுப்பு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதிலே வாங்கி வச்சுருக்காங்க. எல்லாம் காஸ்ட்லி தான், எல்லாமே கம்பெனி ஹோல்டிங் தான். பாருங்கள், சிமினி உங்களுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே கபோர்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடும். கபோர்டில் பாருங்கள், காய்கறி அரைகிற மாரி பாருங்கள், உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் ஸ்டாண்டு எல்லாம் முதல் கொண்டு எல்லாமே பண்ணி தந்துருக்காங்க. கிரைனைட்டு முதல்ல இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வர மாரி உங்களுக்கு வாஷ் பேஷனு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. அங்கே பாருங்கள், தண்ணி நீங்கள் எந்த பக்கம் நீங்கள் டைப் பண்ணி பட்டனை தட்டினாலுமே சரி தண்ணி வர மாரி உங்களுக்கு வாஷ் பேஷன் எல்லாமே மாடலராக பண்ணி தந்திருக்காங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு சைட்டில் பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு. இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடையாது. சூப்பரான ஒரு வீடு பாருங்கள். பெட்ரூமு, பெட்ரூம்லேயே பீரோ, உங்களுக்கு பீரோவே வைக்க தேவையில்ல, அப்படியே பீரோ கபோர்ட்லேயே செஞ்சுருக்காங்க. எல்லாம் கபோர்ட்லேயே பீரோ உங்களுக்கு வந்துடும்.
பெட்ரூமு அட்டாச் டாய்லெட் உங்களுக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா ஹீட்ருக்கு எல்லாமே அவங்களுக்கு பண்ணி தந்துருக்காங்க. பெட்ரூம்லேயே அட்டாச் டாய்லெட் வந்துடும். பில்டிங் அப்ரூவல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது, எடுத்து வச்சுருக்கோம். பில்டிங் அப்ரூவல் இருக்குது. உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடு. இந்த விலையில பார்த்தீங்கன்னா சீலநாயக்கன்பட்டியில் இன்றைக்கி எடுத்துக்கிட்டால் ஆயிரம் அடி ஆயிரத்தி இரநூறு அடியே பார்த்தீங்கன்னா எண்பது எழுபத்தஞ்சி லட்ச ரூபா. அதுவும் ரெண்டு பெட்ரூம், அதுவும் ரெண்டு பெட்ரூம் வீடே இந்த விலை சொல்லுவாங்க. நம்ம மூணு பெட்ரூம் கொடுத்து ஃபால் சீலிங்கு வுட்டு ஒர்க்கு எல்லாமே கொடுத்து பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம் வீடு விலை சொல்லியிருக்கிறதே நம்ம அறுபத்தாறு லட்சம் மட்டும்தான் சொல்லியிருக்கிறோம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு. எல்லாம் கிரைனட்டு கம்பெனி குவாலிட்டிங் தான் பண்ணுறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா பியூர் நாட்டு செங்கல். இந்த வீடு பார்த்தீங்கன்னா பியூர் நாட்டு செங்கலை தான் பண்ணியிருக்கிறோம். நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு சைட்டு. மேலே பார்த்தீங்கன்னா படியேறி வந்தீங்கன்னா மேலே ஒரு பெட்ரூமு, மேலே ஒரு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பீரோ வச்சு கபோர்டும் பண்ணியிருக்கோம். கபோர்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா வுட்டு, மெயின் வுட்டில் கபோர்டில் பண்ணியிருக்கிறோம். அதிலே வந்து பீரோ சிஸ்டமில் ரெண்டு கீயாக கொடுத்துருக்குறோம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சீலநாயக்கன்பட்டியில் இந்தமாரி வீடு அறுபத்தாறு லட்சத்துக்கு நீங்கள் தேடி பிடிச்சாலும் வாங்க முடியாது. நல்ல ஒரு ஆஃபரில் பண்ணி தந்துட்டுருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். வந்தீங்கன்னா நேரடி வியாபாரம் மட்டும்தான், தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். Okay friends.